உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். ஜீவனாம்சம் பெற கணவரின் உண்மையான வருமானத்தை தீர்மானிக்க வங்கி அதிகாரிகளுடைய சாட்சிகளை மனைவி கோரலாமா? இது தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றம் Nidhi Jain versus Ankit Jain என்ற வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கில் மனைவியானவர் ஜீவனாம்சம் பெறுவதற்காக குடும்ப நல நீதிமன்றத்திலே மனு ஒன்று தாக்கல் செய்கிறார். அதிலே கணவன் எனக்கு ஜீவனாம்சம் தருவதை தாமதிக்கிறார் வேண்டுமென்றே, அவருடைய உண்மையான வருமானம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை, எனக்கு குறைச்சலான ஒரு பராமரிப்பு தொகையை அவர் வழங்க வேண்டும் என்று சொல்லி அவர் இது போன்று தாமதம் செய்து வருகிறார். ஆகவே CrPC section 311 கீழாக அவருடைய உண்மையான வருமானத்தை தீர்மானிக்க அந்த வங்கி அதிகாரிகளை சாட்சியாக அழைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கூறுகிறார். இதை குடும்ப நல நீதிமன்றமானது நிராகரித்து விடுகிறது. இதனைத் தொடர்ந்து மனைவியானவர் டெல்லி உயர்நீதிமன்றத்திலே மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் கணவன்மார்கள் மனைவிகளுக்கு ஜீவனாம்சத்தை தருவதற்கு வேண்டுமென்றே அவர்கள் தாமதப்படுத்துவதும் அல்லது ஜீவனாம்சத்தை குறைத்து தருவதற்காக இது போன்ற ஒரு காரியங்களை செய்வது அது இயற்கைக்கு மாறான விஷயம் என்று சொல்லி அந்த கணவருடைய வங்கியில் எவ்வளவு வருமானம் வருகிறது என்பதை அந்த மனைவியானவர் அதை தெரிந்து கொள்வதற்காக வங்கியின் அதிகாரிகளை சாட்சியாக கோரலாம் என்று சொல்லி இந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.